வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. உங்களுடைய query, உங்களுடைய காமெண்ட்ஸுக்கு ஆன்சர் பார்க்கலாம். So BLit Tamil major, MA Tamil major, PSTM வாங்கணுமா? இதெல்லாம் திரும்ப கேட்காதீங்க. இதை பற்றி தான் வீடியோ ஒழுங்காக பார்க்காம பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது கமெண்ட் பண்ண வேண்டியது. முதல்ல வீடியோ பாருங்க ஒழுங்கா. PSTM certificate டிகிரிக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு பிறகு வாங்கினா செல்லாதுன்னு யார் சொல்கிறா? எதையாவது சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் வாங்கினா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா? கொஞ்சம் கூட ஒரு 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 காமன் சென்ஸ் வராமா? 10th private PSTM எலிஜிபிளா? இப்போதைக்கு ப்ரைவேட்லாம் எலிஜிபிள் கிடையாதுங்க. கேஸ் போட்டு சில பேரை அட்மிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் சொல்லியிருக்கேன், அவங்க தான் கேஸ் போடுங்க. ஐசைட் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருந்தது அப்படின்னா ஆப்தால்மாலஜிஸ்ட்டை கன்சிடர் பண்ணிட்டு அந்த எந்த ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ண. எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஷின்ஸ் எல்லாமே பைலிங்குவல்ல தான் இருக்கும். மெயின்ஸில் குரூப் 2Aல எனக்கு இன்னும் சில டவுட்ஸ் சொல்லணும். நான் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் கல்வி பயின்றேன். 2014 to 18 BE mechanical degree ஆங்கில வழியில் முடித்தேன். 2020-23இல் BA history Tamil வழியில் முடித்தேன். குரூப் 2 அப்ளை பண்ணும்போது UG 1 என்பதை PSTM என்று கன்சிடர் பண்ணுகிறார்கள். என் ஆர்டர் வைஸ் BE degree 1. இப்பொழுது நான் BE degree 1 கொடுப்பதில் எந்த பிரச்சனை? இதை தானங்க போன வீடியோவில் பார்த்தோம். வீடியோ பார்க்காம இருக்கிறீங்களே. BE உங்களுக்கு இதனால ஒரு யூஸும் கிடையாது. BA காட்டாம கூட விட்டுறதுன்னா உங்களுக்கு அப்படி டவுட் இருந்ததுன்னா காட்டாம விட்டுருங்க. BA UG degree 1லயோ ரெண்டுலையோ எங்க காட்டினாலும் உங்களுக்கு PSTM degree எங்க காட்டினாலும் உங்களுக்கு PSTM வரும். அதான் அந்த வீடியோ சொன்னேன். திரும்ப திரும்ப அதை பார்க்காம கேட்க வேண்டியது. சார், நான் BE 2012 passed out, BCom Tamil medium 2022 passed out. அனைவருக்கும் இ சேவை திட்டம் வழியாக இ சேவையில் அப்ளை பண்ணாதான் நேட்டிவ்ல வீட்டில் இ சேவை சென்டர் வச்சுருக்கேன். பட்டு பெருசாக இன்கம் எதுவும் இல்லை. பட் இப்போ நான் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற பிளேஸுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டேன். இந்த மந்த் தான் ஷிஃப்ட் ஆனேன். அங்கே இ சேவை சும்மா தான் இருக்குது, யாரும் ஒர்க் பார்க்கல. இப்போ எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ் என்ன போடணும்? நீங்கள் அன்எம்ப்ளாய்டு போடுங்க இது, சரிங்களா? இது என்ன கவர்மெண்ட் ஜாபா? சார், நான் MSc முடிச்சிருக்கேன். Now BA economics Tamil medium final semester முடிச்சிருக்கேன். பட் ரிசல்ட் இன்னும் வரல. நான் PhDக்கு அப்ளை பண்ணலாமா? குரூப் 2 பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும் போது டிகிரி முடிச்சிருக்கணும், ரிசல்ட்ஸ் வந்திருக்கணும். சர்டிஃபிகேட்ஸ் வரலைனாலும் பரவாயில்ல. ஏன்னா 2012ல இருந்தே இதே நிலைமை தான். 2012ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போனாங்க, இன்டர்வியூக்கு போயிட்டாங்க. ஆனால் 6 நாள் ரிசல்ட்ஸ் வந்து 6 நாள் தாமதமாக வந்தது. அதாவது நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் 6 நாள் ரிசல்ட்ஸ் வந்ததுனால அவங்கள இன்டர்வியூல அட்டன் பண்ண விடலை குரூப் 2க்கு. So as on date notifications வரும்போது டிகிரி முடிச்சிருந்திருக்கணும், ரிசல்ட்ஸ் வந்திருந்திருக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் மட்டும் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன், எனக்கு என்ன பண்ணுறது சார்? PSTMக்கு நீங்கள் கோர்ட் போகணும். Hello sir, I am studying BA economics in distance education. This year 2024 Tamil Nadu DCOPE course ரெகுலரில் பண்ணலாமா sir? Studying in BCom BA economics நீங்கள் பண்ணுங்க.
2024 Tamil Nadu cooperative regular course பண்ணுங்க. இந்த கோஆபரேட்டிவ்லாம் ரெகுலர் கோர்ஸ் நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஜாப் வந்து ஈஸியாக கிடைக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க. நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் போயிட்டு என்ன சொல்ல போனால் அவங்க கோர்ஸே முடிக்கல, இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க நவம்பர் டிசம்பரில் தான் முடியும், முடிஞ்ச உடனே தான் போய் ஜாயின் பண்ணுவாங்க. ஆனால் வேலை கிடைச்சிருச்சு. Diploma course in different universities in same academic year through distance education, diploma in computer application awarded by Alagappa University and diploma in tourism and travel studies awarded by Tamil Nadu Open University for the post of tourism officer and assistant tourism officer grade 2. என்ன கேட்க வரீங்க? ஒரே நேரத்தில் படிக்கலாம்னு ஏற்கனவே வீடியோவில் கிளியராக சொல்லிட்டேன் பாருங்க. வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா? எந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா? குரூப்-4 கேட்குறீங்களா? குரூப்-4 வேக்கன்சி இது வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகாமல் ஒரு வருஷம் கூட இருந்தது கிடையாது. BE EEE படிச்சிருக்கேன், ப்ரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் போடணுமா அல்லது ஈக்குவேலன்ட் போடணுமா? ப்ரிஸ்கிரைப்டு போட்டாலே போதும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதை ஈக்குவேலன்ட் போட்டாலும் இதனால பிரச்சனை ஒன்றும் கிடையாது. குரூப்-4 கட் ஆஃப் தான் நான் சொல்லியிருக்கேன். சண்டே மார்னிங் கண்டிப்பாக இருக்கும். அந்த டெபுட்டி கலெக்டர் ராஜேகுமார் சார், ஆமாம் அவர் தான், மிஸ்டர் ராஜ்குமார் தான் சார். நான் first degree BE, second UG degree BLit, BLit use பண்ணால் PSTM அதானே சொன்னது. இதானே அந்த வீடியோ சொல்லியிருக்கு, ஒழுங்கா கேட்கறதே கிடையாது. நன்றி ராஜேந்திரன் அவர்களை. பி மெக்கானிக்கல் முடித்துள்ளார். நான் பிரெஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் அல்லது ஈக்குவலண்ட் ஏதாவது கேட்டுள்ளார். TNPSC பிரெஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் என்று மெயில் அனுப்பியுள்ளது எனில் பி பிரெஸ்கிரைப்டு டிகிரியில் வருமா, ஈக்குவலண்டில் வருமா? ஈக்குவலண்ட் கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டேன், ஒன்றும் கிடையாதுங்க. மனோஜ் ஒன்று சொல்றாரு, ஃபர்ஸ்ட் முடிச்ச டிகிரி தமிழ்ல படிச்ச இருக்கணும், அப்படி இருந்தாதான் PSTM eligible, இல்லைன்னா ஃபர்ஸ்ட் எலிஜிபிள் படிச்ச டிகிரியை ரிவீல் பண்ணக்கூடாது. இது எப்படிங்க லாஜிக்கலாக கரெக்டாக இருக்கும்? அப்படியே TNPSC இவர் சொல்ற மாதிரி பண்ணா கூட அது தவறு, சரிங்களா? கண்டிப்பா அப்படி யாருக்காவது ட்ரீட் பண்ணாம நான் செகண்ட் டிகிரி தான் தமிழ் மீடியம், என்ன தமிழ் மீடியம்னு என்ன சேர்க்காம இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போகலாம். அது என்ன ஒரு ஆர்டர் மாற்றி போறதுனால எப்படி வரும்? பணி நியமன ஆணை வந்து கொடுத்துருக்கேன் டிபார்ட்மெண்ட்ல இருந்தா உங்களை கூப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கூட TNPSC அப்டேட் வந்திருக்கு பாருங்க. ஐயா நான் வணக்கம், நான் PSTM BA history PSTM வச்சு அப்ளை பண்ணேன். பட் நான் அதுக்கு முன்னாடி பிகாம் வச்சிருக்கேன். இதுல எது சார் பெஸ்ட்டு? அதாவது பிகாம் கூறிய குவாலிஃபிகேஷன் நிறைய இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா பிகாமுக்கு ஆள்லாம் போன தடவை ஏன் வந்து ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டருக்கு வந்து நிறைய கம்மியாக மதிப்பெண்கள் கூட கூட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னா நிறைய வேகன்சி, கிட்டத்தட்ட 1000 கிட்ட வேகன்சி. இப்போ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. அப்படி பிகாமுக்குன்னு நிறைய இருந்துச்சுன்னா இருக்கும். மற்றபடி PSTM அப்படிங்கும்போது அதோட ரோல் வந்து தனி. ஏன்னா PSTM degree வரைக்கும் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுனால. ஸோ நீங்கள் ரெண்டையுமே காட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னா PSTM தான் பெஸ்ட்டு, வேக்கன்ஸை பொறுத்து. இதே போன தடவை நீங்கள் எழுதும் போதுனா நான் வந்து பிகாம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்பேன். 2025ல குரூப்-4 நோட்டிஃபிகேஷன் வர சான்ஸ் இருக்கா?
2025ல குரூப்-4 நோட்டிஃபிகேஷன் வர சான்ஸ் ரொம்ப கம்மி. யோகேஸ்வரன் 100% ஜூன் நோட்டிஃபிகேஷன். ஆக்சுவலாக ஜனவரியில் ரிசல்ட்ஸ் வந்தாலே பெரிய விஷயம். பார்க்கலாம். அப்படி ஜனவரியில் ஒருவேளை ரிசல்ட்ஸ் வந்து வேக்கன்ஸ் இருந்தது அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலாம். நீங்கள் you keep preparing for the examination. என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு வாய்ப்பு குறைவுன்னு தோணுதுன்னு சொல்கிறேன். சார், நான் first degree BE, second degree UG degree BLit. நான் பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிளா? பிலிட் யூஸ் பண்ணி பிஎஸ்டிஎம்மா, பி யூஸ் பண்ணி ஃபாரஸ்ட்டுக்கு ரெண்டுக்குமே எலிஜிபிள் தாங்க வருவீங்க நீங்கள். நான் என் பள்ளி படிப்பை 1 முதல் 4 வரை அரசு பள்ளியிலும் படித்தேன். 5ஆம் வகுப்பு ஒரு தனியார் பள்ளியிலும், பின் 6 to 12 மற்றொரு தனியார் பள்ளியிலும் தமிழ் வழியில் படித்தேன். தற்போது 1 to 4 மற்றும் 6 to 11 சான்றிதழ் வாங்கிவிட்டேன். ஆனால் 5ஆம் வகுப்பு படித்ததற்கான சான்றிதழ் வாங்க பள்ளி மறுக்கிறது. ஏனென்றால் இங்கு ஆங்கில வழி மட்டும்தான் உள்ளது என்கிறார்கள். ஆனால் நான் அங்கு தமிழ் வழியில் தான் தேர்வு எழுதினேன். இதே தான் டிப்ளமோவுக்கு. டிப்ளமோ எல்லாருமே தமிழில் தான் தேர்வு எழுதுவாங்க. ஆனால் எந்த டிப்ளமோ படித்தவங்களுக்கும் யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா PSTM certificate கொடுக்கவே மாட்டாங்க. அதற்கான சான்று எதுவும் இல்லை. நீதிமன்றம் அணுகித்தான் தீர்வு காண முடியுமா? அவ்வாறு முடியும் என்றால் குரூப் 2 எக்ஸாம் அப்ளை பண்ணணும். இது ஒரு பெரிய இஷ்யூ. இப்போ நான் நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றத்துக்கு போகும்போது நான் பிஎஸ்டிஎம்னு போட்டு போடணுமா, நான் பிஎஸ்டிஎம்னு போட்டு போடணுமா? நான் பிஎஸ்டிஎம்னு போட்டு போட்டால் அப்போ உங்க TNPSC என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீ பிஎஸ்டிஎம்னு போட்டிருக்க, உண்மையிலே PSTM இல்லை, ஆனால் நீ ஏன் பிஎஸ்டிஎம்னு போட்டிருக்க அப்படின்ற மாதிரி பிரச்சனை வரும். நீங்க தமிழ்ல எழுதிருக்கீங்க, அங்க தமிழ்ல இல்லைன்னு சொல்றாங்களே, சர்டிபிகேட் தான் பேசுங்க, சர்டிபிகேட் வாங்க ட்ரை பண்ணுங்க, நீதிமன்றத்தை நாடுவோம், ஒரு வக்கீலை பாருங்க, அவங்க என்ன கைட் பண்றாங்கன்றது கேளுங்க. நன்றி. மீதி அது அடுத்த காணொலியில பார்க்கலாம்.